தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 119, இறை திருவசனம் 169. ஆண்டவரே, என் வேண்டுதல் உம் திருமுன் வருவதாக. உமது வாக்குறுதிக்கேற்ப எனக்கு நுண்ணறிவு புகட்டும். எங்களது கண்மலையாயிருந்து காக்கும் தெய்வமானவரே, வல்லமைக்கும் மகிமைக்கும் மாட்சிமைக்கும் பாத்திரமானவரே, உமக்கே நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம், போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம். இந்த நாள் முழுவதும் உமது சிறகுகளின் நிழலில் எம்மை மகிழச் செய்தீரே, நன்றி ஆண்டவரே. துணையாளராய் இருந்தீரே தூயவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பலவீன நேரங்களில் உமது கிருபையை தந்தீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உயிருள்ள நாளெல்லாம் உம்மை நாங்கள் புகழ்ந்து பாடுகிறோம் தகப்பனே. நீ செய்த நன்மைகளை நாங்கள் எண்ணி துதிப்போம் ஆண்டவரே. எங்களது ஜெப வேண்டுதல்களை நீர் ஆசீர்வதித்து எங்களுக்கு வழிகாட்டி வருகிறீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அற்புதங்களும் அதிசயங்களும் எங்கள் வாழ்வில் செய்து கொண்டு வருகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா தந்தையே இறைவா, உன்னை அதிசயம் காணச் செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்களித்தீரே. அந்த வாக்கை நீர் எங்களுக்கு நிறைவேற்றுகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அடைக்கல பாறையானவரே, கோட்டை அரணானவரே, இதோ எங்களது உமது உன்னத நிழலில் நாங்கள் குடியிருக்க எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வழியிலுமை பாதுகாக்க இதோ என் தூதனை உமக்கு முன் அனுப்புகிறேன் என்ற வார்த்தையை நீர் வாழ்வாக்கினீர் ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் செய்த எல்லா பயணங்களிலும் உமது தூதர்களை எங்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் வலமுமாக அனுப்பினீர் ராஜா, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எம்மை அழைத்தவரே, உயிருள்ளவரே, உண்மையுள்ளவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். வேடரின் கண்ணி நின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் நான் உம்மை தப்புவிப்பேன் என்ற வார்த்தைக்கு இணங்க தகப்பனே, கொள்ளை நோய் எது வந்தாலும் நீர் எம்மை ஆசீர்வதித்து அரவணைக்கின்ற தெய்வம் என்பதனை உணர வைத்தீர் ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு நேரத்திலும் தகப்பனே, ஒரே குடும்பமாக எங்களை நீர் உமது பாதத்திலே நீர் அமர வைத்திருக்கிறீர் ராஜா. உம்மை நோக்கி நாங்கள் ஜெப வேண்டுதல்கள் செய்ய எங்கள் நாக்கட்டுக்களை எல்லாம் திறந்திருக்கிறீர் ராஜா. அதுவும் சிறப்பாக இன்று நாளில காலையில் கண் விழித்த நேரத்திலிருந்து இந்த நொடிப்பொழுது வரையிலும் நீர் செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம். அவை அனைத்தையும் நினைத்து பார்க்க, நினைவுபடுத்தி பார்க்க, திருப்பி பார்க்க எங்களுக்கு நல்லதொரு பொழுதினை ஏற்பாடு செய்திருக்கிறீர். அனைத்திற்கும் நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. எத்தனையோ அனுபவங்களால் எம்மை புடமிட்டிருக்கிறீர், அனைத்திற்கும் நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டியதற்கும் மேலான அதிசயங்களை செய்யவல்ல அதிசய தேவனையுமே நாங்கள் ஆராதிக்கிறோம் தகப்பனே. எங்கள் முழு உள்ளத்தோடு, முழு மனதோடு, ஆற்றலோடு, திறமையோடு உம்மை நாங்கள் துதிக்கு பாத்திரமானவராகிய உம்மை நாங்கள் புகழ்ந்து போற்றுகிறோம். புனிதர்கள் குழுவிலே இருந்து உம்மை நாங்கள் புகழ்ந்து போற்றுகிறோம். அனைத்து வித செராஃபின்களோடு இணைந்து உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ராஜா. பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இதோ விண் அதிர உம்மை புகழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா புனிதர்கள், தூதர்கள், 24 சமணசுக்கள், எங்கள் பெயர் கொண்ட சமணசுக்கள், 9 விலாச நவவிலாச சமணசுக்கள், மூப்பர்களோடும் செராஃபின்களோடும் கெருபீன்களோடும் இணைந்து உம்மை நாங்கள் புகழுகிறோம் ஆண்டவரை, போற்றுகிறோம் ஆண்டவரை. எங்கள் நாக்கட்டுக்களை அவிழ்த்து இந்த நேரத்தில் நீர் எமக்கு செய்த நன்மையை நினைத்து பார்க்க நன்றி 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 என்று கூற எங்கள் அனைவரையும் ஒன்று கூட்டியிருக்கிறீர் ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே, உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்? உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழுவேன்? உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்? உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழுவேன்? நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையே, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையே, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையே, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையே. உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே, உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. ஆம் ஆண்டவரே, எங்கள் கண்ணீரின் நேரத்திலே கண்ணீரை துடைத்து விட்டீர் ராஜா. இந்த இரவு நேரத்திலே உமக்கு நாங்கள் பொருத்தனைகள் நிறைவேற்றி நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா தந்தை, எங்கள் வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், நன்றியறிதல்கள் அனைத்தையும் இந்த நேரத்தில் நீர் ஏறெடுத்து கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த இரவை உன் கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லாரையும் பெயர் பெயராக சொல்லி அர்ப்பணிக்கின்றோம். இந்த நாளிலே, இந்த நொடி பொழுதிலே பிறக்கின்ற குழந்தையிலிருந்து இந்த நொடி பொழுது வரை இதோ இறந்து உமது சன்னிதானத்தில் வந்து கொண்டிருக்கிற அனைவர் வரையிலும் ஆண்டவரே, இந்த கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான மக்களை எல்லாம் இந்த திவ்ய சமூகத்தில் உமது ராஜ்யத்திலே நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். அனைவருக்கும் இதோ இந்த நாளை முழுவதும் ஆசீர்வதித்து பலப்படுத்தியது போல இந்த இரவு நேரத்திலும் உமது கிருபை, உமது கரம் எங்களை தாங்கி வழிநடத்தும் என்ற நம்பிக்கையில் எங்களை முழுவதும் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, என் வேண்டுதல் உம் திருமுன் வருவதாக, உமது வாக்குறுதிக்கேற்ப எனக்கு நுண்ணறிவு புகட்டும் என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறுவது போல இதோ உதவிக்காக மன்றாடி எங்களது வேண்டுதல்களை உம் திருமுன் வைக்கின்றோம். உமது வாக்குறுதிகளிலிருந்து எமக்கு நுண்ணறிவு புகட்டி எம்மை ஆசீர்வதித்திருள வேண்டும் என்று, இந்த இரவு முழுவதும் எங்களுக்கு உமது பாதுகாப்பு நிரந்தரமாக கிடைத்திருள வேண்டும் என்று ஜெபித்து உம்மிடத்திலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.